சில நாட்களுக்கு மட்டுமே மனைவி, ஒரு பெண்ணுக்கு 15 கணவர்கள். பெண்கள் செய்து கொள்ளும் நூதன திருமணம் பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்தோனேஷியாவின் மிக பிரபலமான மலைப்பிரதேச சுற்றுலா தலம் புன்காக். இந்த சுற்றுலா பகுதிக்கு பல்வேறு நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் சென்று கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக அரபு நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இங்கு அதிகம். இந்நிலையில் புன்காக் செல்லும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள கிராம பெண்களை ஒப்பந்த அடிப்படையில் சில நாட்களுக்கு மட்டுமே திருமணம் செய்து கொண்டு அவர்களோடு வாழ முடியுமாம். இதற்காகவே பல ஏஜென்ட்டுகள் அங்கு இருக்கிறார்களாம். பெரும்பாலும் மத்திய கிழக்காசிய நாடுகளிலிருந்து வரும் ஆண் பயணிகள் அங்குள்ள பெண்களின் தேவையை புரிந்து அதற்கேற்ப பணம் கொடுத்து இந்த குறுகிய கால திருமணங்களை மேற்கொள்கின்றனர். புன்காக் பகுதிக்கு வரும் ஆண் பயணிகள் சில ஏஜென்சிகளின் ஏற்பாடுகள் மூலம் உள்ளூர் பெண்களை திருமணம் செய்து கொள்கின்றனர். இந்த பழக்கம் அந்த பெண்களின் குடும்பத்தினராலேயே பின்பற்றப்படுகிறது. அதாவது பொருளாதார காரணங்களால் அவதிப்படும் குடும்பம் அதிலுள்ள இளம் பெண்களை இது போன்ற குறுகிய கால திருமண பந்தத்தில் ஈடுபடுத்தியுள்ளது. இது நாளடைவில் புரோக்கர்கள் ஏஜென்சிகளின் தலையீடுகள் மூலம் இப்போது ஹைஃபையாக நடைபெற்று வருகிறது. உள்ளூர் பெண்கள் ஏஜென்சிகளுடன் தொடர்பில் இருப்பார்கள். சுற்றுலா வரும் ஆண் பயணிகள் இந்த ஏஜென்சியை அணுகுவார்கள். பயணி தரப்பும் உள்ளூர் பெண் தரப்பும் ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் வரதட்சணை போன்று ஒரு தொகையை அந்த ஆண் பயணி பெண்ணிடம் கொடுத்து பின்னர் அவர்களுக்கு இடையே முறைசாரா திருமணம் நடைபெறும். இதற்கு அந்த பெண் அந்த ஆண் பயணி அங்கு தங்கியிருக்கும் வரை பாலியல் ரீதியாக துணையாகவும் வீட்டு வேலையையும் செய்து கொடுக்கும் பணியாளராகவும் இருக்க வேண்டும். இதனை ஏஜென்சிகள் தொடர்ந்து செய்து வந்ததை அடுத்து இது தற்போது ஒரு வெற்றிகரமான தொழிலாக அங்கு மாறிவிட்டதாம். இந்த குறுகிய கால திருமணங்களை இன்பத்திற்கான திருமணங்கள், அதாவது பிளஷர் மேரேஜ் என்று அழைக்கப்படுகிறது. இது தற்போதைய பெரிய தொழிலாக உயர்ந்து சுற்றுலாவையும் அது சார்ந்த உள்ளூர் பொருளாதாரத்தையும் பெருக்கியுள்ளது என்று கூறப்படுகிறது. இது போன்ற குறுகிய கால திருமணம் செய்து கொண்ட பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் கூறுகையில், மத்திய கிழக்காசிய நாடுகளை சேர்ந்தவர்களுடன் 15க்கும் மேற்பட்ட திருமணங்களை மேற்கொண்டதாகவும், அவரின் முதல் கணவர் சவுதி அரேபியா நாட்டை சேர்ந்த 50 வயது நபர் என்றும், அவர் 850 அமெரிக்க டாலர், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் 71,412 ரூபாய் பணம் கொடுத்து தன்னை திருமணம் செய்து கொண்டார் என்றும் அந்த பெண் கூறியுள்ளார்.
ஏஜென்சிகளும் அதன் அதிகாரிகளும் பங்குகளை எடுத்துக்கொண்ட பின்னர் அதில் பாதி பணம்தான் தனக்கு கிடைப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். முதல் திருமணம் நடைபெற்ற 5 நாட்களிலேயே அந்த நபர் நாடு திரும்பிவிட்டார் என்றும் அதைத் தொடர்ந்து அவருடன் விவாகரத்து நடந்துவிட்டது என்றும் அந்த பெண் கூறியுள்ளார். மேலும் ஒரு திருமணத்திற்கு 300 அமெரிக்க டாலரிலிருந்து 500 அமெரிக்க டாலர் வரை பெறுவதாக கூறிய அந்த பெண், இது தனது வீட்டு வாடகைக்கும் தனது தாத்தா பாட்டியை பார்த்து கொள்ளவும் உதவியாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். இப்போதும் கூட அந்த பெண் இந்த குறுகிய கால திருமணங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தற்காலிக திருமணம் இந்தோனேஷியா அரசின் சட்டத்திலும் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனாலும் வறுமையின் பிடியில் சிக்கியிருக்கும் பெண்களுக்கு நிகழும் இந்த கொடுமை தீவிர கவலைகளையும் இதை சரிசெய்தே ஆக வேண்டும் என்ற விவாதத்தையும் உலக அளவில் ஏற்படுத்தியுள்ளது.